பதினான்கு வயதிலே ஐபிஎல் தொடரில் அறிமுகமாகி சூரியவன்ஷி சாதனை. ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சீசனில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடிய பதினான்கு வயது வீரரான வைபவ் சூரியவன்சி உலகில் உள்ள ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் ஆச்சரியப்படுத்தி வைத்திருக்கிறார். சாதாரண தள்ளுவண்டி தள்ளுபவர்களில் இருந்து கூகுள் சிஇஓ வரை அனைவரும் வைபவ் சூரியவன்சி பற்றி தான் பேசி வருகிறார்கள். அதுவும் குறிப்பாக லக்னோ அணிக்கு எதிரான இந்த ஆட்டத்தில்தான் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே சிக்சர் அடித்து அசத்தினார். இருபது பந்துகளை எதிர்கொண்ட அவர் முப்பத்தி நான்கு ரன்கள் அடித்தார். இதில் மூன்று சிக்சர்கள் அடங்கும். இதன் மூலம் ஐபிஎல் கேரியரில் முதல் பந்திலே சிக்சர் அடித்த பத்தாவது வீரர் என்ற பெருமையை அவர் பெற்றார். மேலும் ஐபிஎல் வரலாற்றில் இளம் வயதிலேயே அறிமுகமான வீரர் என்ற பெருமையும் அவருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த சூழலில் வைபவ் சூரியவன்சியை பாராட்டி முன்னாள் சிஎஸ்கே வீரரும் இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வீரருமான சாம் பில்லிங்ஸ் பாராட்டி சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், இதை கொஞ்சம் கூட நம்பவே முடியவில்லை. பதினான்கு வயதுதான் ஆகிறதா, முதல் பந்திலேயே சிக்சர் அடித்திருக்கிறார். அவர் பேட்டை சுழற்றும் முறையை பாருங்கள். பார்ப்பதற்கு அப்படியே யுவராஜ் சிங் தன்னுடைய உச்சகட்ட பார்மில் இருந்து விளையாடுவது போல் இருக்கிறது. வாவ் என்று அவர் குறிப்பிட்டு இருக்கிறார். இதேபோன்று பலரும் வைபவ் சூரியவம்சியை பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் சஞ்சு சாம்சன் அணிக்கு திரும்பிவிட்டார். வைபவ் சூரியவம்சிக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இதனால் நிதிஷ் ராணாவை நீக்கிவிட்டு சூரியவம்சிக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டிய சூழலில் ராஜஸ்தான் அணி தள்ளப்பட்டு இருக்கிறது. ஜூத் வைபவ் சூரியவம்சி பதினான்கு வயதுதான், ஆனாலும் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று ரசிகர்களும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்தியாவில் விளையாட மாட்டோம், பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி திட்டவட்டம். ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கிண்ண தொடரில் விளையாட இந்தியாவுக்கு வர பாகிஸ்தான் அணி மறுத்துவிட்டது. மகளிர் ஐசிசி உலகக்கிண்ண தொடர் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்தியாவில் நடக்கிறது. நடப்பு சாம்பியன் ஆன ஆஸ்திரேலிய அணி இதில் விளையாட உள்ளது. இந்த நிலையில் இந்தியாவில் போட்டிகள் நடைபெறுவதால் அங்கு சுற்றுப்பயணம் செய்ய முடியாது என பாகிஸ்தான் அணி மறுத்துள்ளது. அதற்கு பதிலாக முன்னர் ஒப்புக்கொள்ளப்பட்ட கலப்பின மாதிரியின்படி பொதுவான இடத்தில் தங்கள் போட்டிகளை நடத்தினால்தான் பங்கேற்போம் என பாகிஸ்தான் கூறியுள்ளது. இதன் காரணமாக துபாயில் பாகிஸ்தானின் போட்டிகள் நடத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னர் ஐசிசி சாம்பியன்ஸ் தொடரில் இந்தியா விளையாடிய போட்டிகள் மட்டும் துபாய் நடத்தப்பட்டன.